குர்பானி கொடுப்பதில் ஆடு மாடு என இவற்றில் தேர்வு செய்வதை எதனை அடிப்படையாக கொண்டு செய்ய வேண்டும்? ஆடு கொடுக்க வசதி உள்ளவர் மாட்டின் ஷேரில் சேருவது கூடுமா? ஒரே குடும்பத்தில் ஒருவர் ஆடு கொடுக்கிறார் என்பதால் மற்றவர் மாட்டின் ஷேரில் வசதி இருக்கும் பட்சத்திலும் சேரலாமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு. குர்பானி என்பது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதராலும் நமக்கு ஒரு இபாதத் என்று சொல்லி காட்டப்பட்டுள்ள ஒன்றாக இருக்கின்றது. இப்போ இந்த குர்பானியை பொறுத்த வரைக்கும் ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மூன்று பிராணிகளையும் மட்டும்தான் கொடுக்கணும் என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மூன்றையும் மட்டும்தான் குர்பானி கொடுத்ததாக ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் இருக்கின்றன. ஆடுன்னா ஆட்டினுடைய அனைத்து வகைகளும் எடுத்துக்கும். அதே போலதான் மாட்டுக்கும் ஒட்டகமாக இருந்தாலும் சரி, மாடு ஒட்டகமாக இருந்தாலும் சரி, அது கீழே வரக்கூடிய அனைத்து வகைகளும் அதில் வந்துட்டு உட்கொள்ளும். அடுத்ததாக நம்ம என்ன கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னாக்கா, மார்க்கத்தில் வந்துட்டு அது இந்த ஆடாக இருந்துச்சுன்னா அதில் பங்கு சேரக்கூடாது என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, நம்ம எல்லாம் அறிஞ்சு வச்சிருக்கிறோம். மாடாக இருந்துச்சுன்னா அதில் பங்குதாரர் சேர்ந்துக்கலாம், ஏழு பேர் சேர்ந்துக்கலாம். ஒட்டகமாக இருந்துச்சுன்னா அதுலேயும் பங்குதாரர் சேர்ந்துக்கலாம், ஏழு பேர் சேர்ந்துக்கலாம் அல்லது பத்து பேர் சேர்ந்துக்கலான்ட்டு மார்க்கம் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது. ஆதாரமாக நசாயினுடைய நாலாயிரத்தி முந்நூற்றி பதினாறு, அதே போல் முஸ்லிம்னுடைய ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஐந்து ஆகிய இலக்கங்கள்லாம் உள்ள ஹதீஸ்லாம் இந்த மாதிரி பங்கு சேரலாம், எத்தனை பேர் சேரலாம் அப்படிங்கிறதுக்கான விவரங்கள்லாம் இருக்குது. இப்போ அடுத்து நம்ம எதை கவனத்தில் கொள்ளணும்னாக்கா, மார்க்கத்தில் குர்பானி கொடுக்கணும் என்பது நமக்கு ரொம்ப அதிகமாக வலியுறுத்தப்பட்டு சொல்லப்பட்டுள்ள ஒரு கடமையாக இருக்குது. யார் கொடுக்கணும் என்றால், யாருக்கு வந்து ஒரு அந்த ஒரு குர்பானிக்குன்னு சொல்லப்பட்ட இந்த பிராணிகளை கொடுப்பதற்கான பொருளாதாரம், போதுமான பொருளாதாரம் ஒரு இடத்துல இருந்தால் அவர் கொடுக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு மனிதர் என்ன செஞ்சிடறாங்க, ஒரு சஹாபி என்ன செஞ்சிடறாங்கனாக்கா, அந்த தொழுகைக்கு முன்பாகவே அவன் வந்துட்டு அறுத்து பலியிட்டுறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்துட்டு அவங்க இடத்துல சொன்ன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, பெருநாள் தொழுகைக்கு முன்பே ஒருவர் அறுத்திருப்பார், ஆனால் அவர் வந்துட்டு மீண்டும் அறுக்கட்டும் அப்படின்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரினுடைய தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் இலக்கத்தில் உண்டு. இதை நம்ம ஏன் சொல்றோம்னாக்கா, அந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கு. சரி, முன்னாடியே கொடுத்தாச்சு விட்டுருன்ற அளவுக்கு சொல்லலை. அது வந்து உன்னுடைய குடும்பத்தாருக்கான இறைச்சியாக தான் போகும். கடமையை குர்பானி எந்த அளவுக்கு ஒரு வலியுறுத்தப்பட்டுள்ள ஒரு கடமையாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னா, ஏற்கனவே நீ ஒரு பிராணி அறுத்திருந்தாலும் திரும்பவும் நீ அறுக்க வேண்டும் என்று சொல்வதிலிருந்து எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கு மார்க்கத்துல அப்படிங்கிறது விளங்குது. அடுத்து நாம மிக முக்கியமா என்ன கவனத்தில் கொள்ளணும்னாக்கா, மார்க்கத்துல எந்த பிராணிகள் கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கு. ரெண்டாவது, அதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது, கடமை என்பதும் நம்ம மார்க்கத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூன்றையும் நம்ம கவனத்துல கொண்டோம்னாக்கா உங்களுடைய கேள்விக்கான பதில் அதிலேயே உண்டு. என்ன, குர்பானி என்பது தனியாக ஒரு ஆட்டை வாங்கி கொடுத்தாலும் ஒருவர் மீது இருக்கக்கூடிய அந்த கடமைங்கிறது நீங்கிரும். அதே நேரத்துல ஒருவர் வந்துட்டு மாட்டிலோ அல்லது ஒட்டகத்திலோ பங்குதாரராக இணைந்து குர்பானி கொடுத்தாலும் அவர் மேல இருக்கக்கூடிய அந்த கடமைங்கிறது நீங்கிரும்.
இதுல வந்துட்டு காசு ஒன்றில் அதிகமா செலவாகுது, ஒன்றில் கம்மியா செலவாகுது என்பதால் அதுல அவர் எந்த விதத்திலும் கடமையில குறை வைத்ததாக ஆகாது. ஒரு இடத்துல வந்துட்டு பணம் இருக்கு என்பதால் அவர் வந்துட்டு மொத்தமாக அவர் வந்து ஒரு ஆட்டை என்ன செய்யலாம், வாங்கி அவர் கொடுப்பதாக இருந்தாலும் சரி கொடுத்துக்கலாம். அல்லது பணம் வைத்து கொண்டே அவர் வந்து என்ன செய்யறாருன்னா பங்குதாரரை இணைகிறாருன்னா அதுவும் வந்து பழிக்கப்படக்கூடிய ஒரு குற்றம் செஞ்சிட்டாரு, இது தப்பு என்று சொல்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் திருக்குரான்லையோ சரியான ஹதீஸ்லையோ கிடையாது. எனவே ஒரு ஒருவர் மீது இருக்கக்கூடிய அந்த குர்பானி என்ற அந்த கடமையை மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த வரையறைகளுக்குள்ள நின்று ஒருவர் நிறைவேற்றி விட்டார் என்றால் அவருடைய கடமைங்கிறது நீங்கிரும். அது வந்துட்டு தனியாக கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கூட்டு சேர்ந்து கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இது வந்துட்டு இதுல வந்துட்டு வசதியை ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறாரு அப்படின்னா அவர் தனியாக ஒரு ஒட்டகத்தை தனியாக வாங்கி தான் கொடுத்தாகணும் என்று மார்க்கத்தில் எங்கேயும் இருக்கா? ஒருத்தர் வந்து ஆட்டை வந்துட்டு தனியாக வந்துட்டு அவர் கொடுத்து ஆகணும், வசதியா இருக்கிற இல்லை நீ வந்து மாட்டுல எல்லாம் ஷேர்ல சேரக்கூடாது அப்படின்னு மார்க்கத்தில் எதுவும் சொல்லப்பட்டிருக்கா? கிடையாது. ஏன்னா அந்த ஆடு மாடு ஒட்டகத்தினுடைய விலையெல்லாம் ஒவ்வொரு நாட்டுக்கு ஏற்ப ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ப வந்து என்ன செய்யும், வேறுபடும். ஒரு நாட்டில் வந்துட்டு ஒட்டகங்கிறது அதிக விலையில இருக்கும், மாடுங்கிறது அதை விட என்ன செய்யும்னாக்கா அதை விட குறைவா இருக்கும். ஒரு இடத்துல அதுக்கு உல்டாவா இருக்கும். அது எல்லாம் அந்தந்த பகுதியில் உள்ள மக்கள் எதை சாப்பிட்றாங்க அப்படிங்கிறத வச்சுதான் நிர்ணயிக்கப்படும். எனவே நாம மார்க்கத்துல வந்து சொல்லப்பட்டுள்ள அந்த வரையறைகளுக்கு உட்பட்டு நாம் வந்து குர்பானி கொடுத்துட்டாலே நம்ம மேல உள்ள கடமையை நீங்கிரும். காசு பணம் கூடுதலா இருக்கு கம்மியா இருக்கு என்பதன் காரணத்தினால ஒருவர் வந்துட்டு குறிப்பிட்ட ஒரு பிராணியை தேர்வு செய்வதன் காரணத்தினால அவர் மீது குற்றம் எல்லாம் கிடையாது. இன்னும் தேர்வு செய்வதற்கு அடிப்படையாக நாம முக்கியமா எதை கொள்ளலாம் அப்படின்னாக்கா அந்த எந்த பகுதியில் வாழ்றோமோ அந்த பகுதியில் உள்ள மக்கள் எதை வந்துட்டு அதிகமாக சாப்பிடுவாங்க என்பதை கவனத்தில் கொள்ளலாம். ஏன்னா இப்போ ஒரு ஒரு நம்ம பகுதியில எல்லாம் நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்துட்டு மாட்டை அதிகமாக மாட்டு இறைச்சி அதிகமாக விரும்புறது கிடையாது. ஆட்டு இறைச்சி அதிகமாக என்ன செய்யறாங்க, விரும்பி சாப்பிட்றாங்க. அப்படிங்கறதுனால அதற்காக வந்து நம்ம வந்துட்டு ஆட்டை தேர்வு செய்யலாம்னா தேர்வு செய்யலாம். அதே போல நீங்க சொல்லக்கூடிய அந்த காரணம் என்ன, வீட்டுல ஒருத்தர் வந்துட்டு ஆட்டு கொடுக்குறாரு, நாம் ஆட்டு கொடுக்கலாம்னா தாராளமா கொடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. அவரவர்களுடைய விருப்பத்திற்கேற்ப நம்ம கொடுத்துக்கலாம். எல்லாமே மா நம்மளுடைய கடமையை நிறைவேற்றியதான் ஆகும். நாம மற்ற மற்ற இந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடிய இந்த மாதிரி காரணங்கள் நிறைய இருக்கலாம். அந்த மாதிரி எந்த ஒரு காரணத்தை வச்சு ஒருவர் வந்துட்டு ஷேர்ல சேர்ந்தாலும் சரி சேராட்டியும் சரி, ஆஹ் அதனால வந்துட்டு அவர் அவர் வந்து பழிப்புக்குரியவராக ஆக மாட்டாரு. நன்மைகள்ல வந்துட்டு என்ன செய்யும், அது வந்துட்டு குர்பானி கொடுத்து கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்துல வேறுபாடு ஏற்படலாம், ஏற்படும். என்ன எதை வச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, ஒரு ஒரு குர்பானி கொடுக்குறாரு, அது ஒரு ஒரு ஒட்டகத்தை கொடுக்கக்கூடியவர் இருக்காரு இல்லைங்களா அரபு நாட்டுல, அதை கொடுக்குறாருன்னா அதன் மூலமா அவர் அதிகமாக நன்மையை சே சே கிடைக்கக்கூடியவராக அவர் மாறுவார். எப்படி ஒட்டகத்தை கொடுத்து அப்படியே அவர் குடும்ப ஒட்டகத்தை ஒருத்தர் வந்து குர்பானி கொடுக்குறாருன்னா அதை அவர் முழுக்க அவரே வச்சுக்கவும் மார்க்கத்தை அனுமதி உண்டு. ஏழைகளுக்கு கொடுக்கலாம், குடும்பத்தாருக்கு கொடுக்கலாம், இப்படியெல்லாம் இருக்கு. ஆனா இப்படிதான் பங்கீடு செய்யணும் மார்க்கத்தை சொல்லலை. ஆனா ஒருத்தர் ஒட்டகத்தை வந்துட்டு குர்பானி கொடுக்குறாரு, மாட்டை குர்பானி கொடுத்து அதை எல்லாம் ஏழைகளுக்கே ஃபுல்லாக விநியோகம் செய்கிறார். இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்துட்டு அதிகமான இறைச்சியை வந்து தனக்குன்று வச்சுக்கிறார். அப்போ இரண்டு பேருமே வந்து குர்பானிங்கிற அந்த கடமையை நிறைவேற்றி விட்டாலும் நன்மையில வந்து ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும், வேறுபாடு இருக்கும். ஏன்? ஒரு ஒரு தர்மம், குர்பானி பிளஸ் தர்மம் ரெண்டுமே இணைஞ்சிருது இல்லை. அதிகமாக தர்மம் செஞ்சுக்கிறார் அப்படிங்கறதுனால அதிக அது இப்போ ஒட்டகம் மாடெல்லாம் வந்து அதிக இறைச்சி கிடைக்கும், அது அதிகமான பேருக்கு வந்துட்டு போய் நம்ம பங்கிட்டு கொடுக்குறோம் அப்படிங்கறதுனால அந்த தர்ம தர்மமும் சேர்ந்துருச்சுன்னா அவருடைய நன்மைங்கிறது என்ன செய்யும், அதிகமாகும் என்பதை நாம என்ன செய்யலாம், கவனத்தில் கொள்ளலாம். அதே போல பொருளாதாரம் செலவு செய்வதிலும் கூட ஒருத்தர் அதிகமாக பொருளாதாரம் செலவு செய்கிறார்னா அதற்கேற்ப அல்லாஹ் அதிகமாக தான் என்ன செய்வான், நன்மைங்கிறது கொடுப்பான். இன்னும் கூடுதலாக இந்த பிராணிகள் கொடுக்கக்கூடிய விஷயத்துல கூட நமக்கு வந்துட்டு வித்தியாசங்கள் உண்டு நன்மைகள்ல அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ளக்கூடிய வகையில ஹதீஸ்களும் உண்டு. இது வந்து நம்ம எல்லோருமே அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் தான். அது என்னன்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி புகாரினுடைய எட்நூத்தி எண்பத்தி ஓராம் இலக்கத்தில் உள்ளது. அதாவது ஜும்மாவுக்கு முதல் நேரத்துல வரக்கூடியவர் வந்துட்டு ஒட்டகத்தை குர்பானி அன்னமா கர்ரப பதனத்தன், ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவர் போலாவார். ஒமன் ராஹ ஃபி சாஅத்தி தானியா, யார் ரெண்டாவது நேரத்துல வராரோ அவருக்கு வந்து என்னது அந்த மாட்டை குர்பானி கொடுத்தவர் போலாவார். மூன்றாவது நேரத்துல வரக்கூடியவர் வந்து ஆட்டை குர்பானி கொடுத்தவர் போலாவார். நான்காம் நேரத்தில் வரக்கூடிய கோழியை குர்பானி கொடுத்தவர் போலாவார். ஐந்தாவது நேரத்தில் வரக்கூடிய முட்டையை குர்பானி கொடுத்தவர் போலாவார்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல. அப்போ அதுல வந்து உள்ள அந்த நன்மையில் உள்ள வித்தியாசத்துல அந்த தர்ஜாவை தெளிவா சொல்றாங்கல்ல. அப்போ ஒருவர் ஒட்டுமொத்தமா ஒரு ஒட்டகத்தை தனியா ஒருத்தர் வாங்கி ஒருத்தர் குர்பானி கொடுப்பாருன்னா அதனுடைய நன்மைங்கிறது அதிகம் தான். நம்ம அந்த இந்த இந்த ஹதீஸை வைத்து நம்ம ஜும்மாவுக்கு சொல்லப்பட்டாலும் அதில் உள்ள அந்த வித்தியாசத்தை சொல்றாங்கல்ல. ஏன்னா நம்ம அது இப்போ நம்ம குர்பானி கொடுக்குறோம் அப்படிங்கும் பொழுது இப்போ ஒட்டகம்னா ஒட்டகத்தை அதிகமான பேருக்கு பங்கிட்டு கொடுக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையிலும் நம்மளுடைய நன்மைங்கிறது கூடும். எனவே இது எல்லாம் வந்துட்டு நன்மைகள் மேலும் மேலும் கீழும் ஆவதற்கான காரணிகளை நம்ம சொல்றோம். எனவே எல்லோருடைய குர்பானி ஒரே அளவுல நன்மை இருக்காது. அவரவர்கள் அந்த குர்பானியோட சேர்த்து தர்மம் அப்படிங்கிறது, அதே போல ரேட்டுனுடைய வித்தியாசம், இது எல்லாத்தையுமே கணக்குல கொண்டுதான் அல்லாஹ் வந்துட்டு என்ன செய்வான், நன்மையை கொடுப்பான். அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன் தானே. அப்போ அவன் தான் கணக்கிடக்கூடியவர்ல சிறந்த கணக்கிடக்கூடியவன். எனவே அவன் எல்லாத்தையுமே கணக்கில் கொண்டுதான் அவர் அவர்களுடைய அந்த குர்பானிக்கு ஆஹ் அவர்கள் எடுத்த அந்த முயற்சிக்கு ஏற்ப அவர்கள் என்ன அல்லாஹ் என்ன செய்வான்னா அதற்கான கூலியை கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்றான், வந்து பிராணிகளுடைய அந்த ரத்தமோ இறைச்சி அல்லாஹ்வுக்கு தேவை கிடையாது. நம்ம செஞ்சு இந்த குர்பானி கொடுத்துட்டு நாம அதனுடைய இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி நன்மை அடையக்கூடியவர்களா அல்லாஹ்வுடைய அடியார்கள் நாம தான் இருக்கிறோமே தவிர அல்லாஹ்வுக்கு இதுல எந்த ஒரு தேவையும் இல்லை. எனவே நன்மைகள்ல வேறுபடலாம். வசதி இருந்தாலும் சரி அவர் வந்துட்டு ஒட்டகத்திலேயோ மாட்டுலேயோ ஷேர் சேர்வது என்பது எந்த விதத்துலையும் வந்துட்டு பலிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. தாராளமாக நாம் வந்துட்டு ஷேர் செய்துக்கலாம், ஷேரில் சேர்ந்துக்கலாம். முக்கிய முக்கியமாக என்ன அடிப்படை, எந்த வகையில் அடிப்படைன்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நாம் வாழக்கூடிய பகுதியை ஒரு ஒரு அளவுகோலாக வைத்து நாம் அந்த குறிப்பிட்ட பிராணியை தான் இந்த பகுதியில் அதிகமாக சாப்பிடுவாங்க என்பதற்காக அது ஒரு அளவுகோலாக வச்சுக்கலாம். இது அளவுகோல் வந்து என்ன வேணால் வச்சுக்கலாம் ஒவ்வொருத்தரும். நீங்கள் சொல்கிறது வீட்டில் ஒரு அவர் இது அண்ணன் வந்துட்டு மாட்டில் சேர்றாரு, தம்பி வந்துட்டு ஒட்டகத்தில் சேர்றாருன்னா இன்னொருத்தர் ஆட்டில் சேர்றா, அந்த ஒரு அது ஒரு அளவுகோலாக வச்சுக்கலாம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. நம்ம மீது இருக்கக்கூடிய அந்த கடமையை நம்ம நிறைவேற்றி விட்டாலே போதுமானது.